Good evening to all. இன்னைக்கு வாட்டர் அண்ட் மிரர் இமேஜஸ் பார்க்க போகிறோம். வாட்டர் அண்ட் மிரர் இமேஜஸ்னால் ஒரு இமேஜ் தண்ணியிலையோ இல்லை கண்ணாடியிலையோ பார்க்கும்போது எப்படி தெரியும் அப்படின்றது தான் இந்த சாப்டரில் பார்க்க போகிறோம். பொதுவாக நீங்கள் தலை வாரும்போது ரைட் ஹேண்டில் வாரும்போது கண்ணாடியில் லெஃப்ட் ஹேண்டில் வார மாதிரி தெரியும். அதாவது உங்களுக்கு ரைட்டில் தெரிகிறதெல்லாம் கண்ணாடியில் லெஃப்டாக தெரியும், உங்களுக்கு வலதாக தெரிகிறதெல்லாம் இடதாக தெரியும். ஸோ தண்ணியில் பார்க்கும்போது மேலே இருந்து பார்க்குறது கீழே போகிற மாதிரி தெரியும். ஸோ பிக்சரோட பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ பிக்சர் போகும். இந்த குழந்தை இருக்குது, குழந்தையோடைய லெஃப்ட் ஹேண்டு கண்ணாடியில் பார்க்கும்போது குழந்தையோடைய ரைட் ஹேண்ட் மாதிரி தெரியும். கண்ணாடிக்கு எது கிட்ட இருக்கோ அதுதான் உங்களுக்கு, கண்ணாடிக்கு எது கிட்ட இருக்கோ அதுதான் கண்ணாடியில் இருக்க ஃபிகர்லேயும் கிட்ட இருக்கும். இப்போ இந்த குழந்தையோடைய ரைட் ஹேண்ட் வந்து கிட்ட இருக்குது, ஸோ கண்ணாடியிலையும் கிட்ட இருக்கும். சம்ஸ் போடும்போது எது கிட்ட இருக்கோ அது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் இந்த விமனுடைய லெஃப்ட் ஹேண்ட் வந்து ரைட் ஹேண்ட் வந்து கண்ணாடியில் பார்க்கும்போது லெஃப்ட் ஹேண்டாக தெரியும், பட் தலைகீழாக தெரியாது. கண்ணாடின்றது right to left, left to ரைட்டாகவும், left to ரைட்டுன்றது right லெஃப்ட்டுவாகவும் convert பண்ணி கொடுக்குறது மட்டும்தான் கண்ணாடி பண்ணும். ஸோ இவரோட ஹேண்டு வந்து லெஃப்ட் ஹேண்ட் இருக்குது, இங்கே பார்க்கும்போது ரைட் ஹேண்ட் மாதிரி தெரியும். கண்ணாடிக்கு கிட்ட இந்த கட்டவரில் இருக்குன்னா கண்ணாடி கிட்ட தான் இந்த கட்டவரில் இருக்கும், அது ரிஃப்ளெக்டிங் ஃபிகர்ஸ். ஓகே, ஸோ இது வாட்டர் இமேஜ் சொல்லுவாங்க. மேலே இருக்க ஃபிகர் அப்படியே கீழே போடும். ஸோ கிட்ட கண்ணாடிக்கு கிட்ட, அதாவது கண்ணாடி மாதிரியே இதை கன்சிடர் பண்ணலாம். கண்ணாடி கீழே படுத்தீங்கன்னா வாட்டர் இமேஜ் அதுதான் வரும். கண்ணாடி மேலே நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னாலும் வாட்டர் இமேஜ் அதே மாதிரி தான் வரும். ஸோ கண்ணாடியும் வாட்டர் இமேஜும் ஒன்று தான். ப்ரொவைடட் பாட்டமில் கண்ணாடி இருந்தால் மிரர் இமேஜும் வாட்டர் இமேஜும் சேமாக தான் இருக்கும். ஓகே, ஸோ இது ஆல்ஃபபெட்ஸ் வாட்டர் இமேஜாக இருந்தால் எப்படி தெரியும்? இப்போ இந்த இடத்துல தண்ணி இருக்குன்னா ஏன்றது தலைகீழ இருந்தால் இப்படி தான் தெரியும், பின்றது இப்படி தெரியும், சின்றது இப்படி தெரியும். ஸோ வீடியோ பாஸ் பண்ணி ஒவ்வொரு லெட்டருமே பார்த்து வச்சுங்க. உங்களுக்கு பெரும்பாலும் சம்ஸ் வந்து தான், சம்ஸில் வந்து லெட்டர்ஸ் தான் வந்து மிரர் இமேஜாக இருந்தால் எப்படி வரும், வாட்டர் இமேஜாக இருந்தால் எப்படி வரும் அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ இது வந்து நீங்களாக கூட ஒவ்வொரு ஆல்ஃபபெட்ஸும் போட்டு பார்த்துட்டு அதுக்கு வாட்டர் இமேஜும் மிரர் இமேஜுமா ட்ரை பண்ணி பார்த்துங்க. நம்பர்ஸும் 0 to 9 வரைக்கும் பார்த்துங்க. இதை பாஸ் பண்ணி கூட திருப்பி திருப்பி பார்த்துங்க. இது வாட்டர் இமேஜஸ் இருக்குது, மிரர் இமேஜஸ், இது மிரர் இமேஜஸ் ரைட் சைடு வச்சுருக்காங்க மிரர். ஸோ இது மிரர் இமேஜஸ். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு திருப்பி நீங்களே கூட ஒரு தடவை டேப்லெட் காலம் மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். இது ஏக்கான மிரர் இமேஜ், இது பிக்கான mirror image, C. So A to Z வரைக்குமே இந்த மிரர் இமேஜஸ் இருக்கும். கண்ணாடியில் பார்த்தா இந்த இதுதான், அதாவது இந்த சைடு ரைட் டு லெஃப்டாக இருக்கிறது லெஃப்ட் டு ரைட்டாக மாறி இருக்கும், அவ்வளோதான். இப்படி இருக்க டி, இப்படி இருக்க பி மாதிரி தெரியும். ஸோ சம்ஸ் போடும்போது இன்னும் கிளியராக புரியும் உங்களுக்கு. ஸோ கிளாக்கில் வந்து 6:13 தெரியுது. மிரர் இமேஜில் எப்படி தெரியும்னா 5:13 தெரியும். இந்த சின்ன முள் வந்து ரைட் சைடு மூவ் ஆன மாதிரி இருக்கும். டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா கண்ணாடி கிட்ட அவுட் சைடில் இருக்க ஏரோவாக இருந்தால் கண்ணாடி உள்ளே பார்க்கும்போது இந்த சைடு டைரக்ஷன் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ சி கண்ணாடி கிட்ட இருக்குன்னா டைரக்ஷன் மட்டும் கன்வெர்ட் ஆகும். பட் எது க்ளோஸாக இருக்கோ அதுதான் கண்ணாடியிலையும் க்ளோஸாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல தான் சி வரும், பி தூரத்தில் நிற்கும். ஓகே ஓகே இப்போ மிரர் இமேஜ் ஆஃப் இதில் என்னன்னா இந்த கப்போட மிரர் இமேஜ், மிரர் வந்து எம்என்என்ற லொக்கேஷனில் இருக்குது. இதுக்கு என்ன மிரர் இமேஜ் கிடைக்கும்னு கேட்குறாங்க. இது பாட்டமில் ஒரு மிரர் வச்சிருக்க மாதிரியே இருக்குங்க. பாட்டமில் மிரர் இருந்தாலும் அது வாட்டர் இமேஜ்னு சொல்லுவாங்க. மிரர் இருந்தாலும் வாட்டர் இருந்தாலும் அந்த ஃபோட்டோ வந்து தலைகீழ தெரிய போகுது. ஸோ இது தலைகீழ தெரிஞ்சால் எப்படி தெரியும்னா இங்கே டாப்பில் இருக்கிறது பாட்டமில் இருக்கும். ஸோ பாட்டமில் கப் இருக்கும், கப்போடைய இது வச்சுருப்பீங்க. அப்புறம் பாட்டம் இப்படி கவுத்து போட்ட மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹேண்டில் வந்து இப்படி இருக்கும். ஸோ உங்களுக்கு இதில் எந்த ஃபிகர் கரெக்டாக இருக்குன்னா இந்த ஃபிகர் இல்லை, இந்த ஃபிகர் இல்லை, இந்த ஃபிகர் தான் கரெக்டாக இருக்குது இந்த ஹேண்டில்லாம். ஸோ இந்த ஃபிகர் இல்லை. ஸோ உங்களுக்கு ஆன்சர் 3. அடுத்து பிக்யூன்ற இடத்த வந்து மிரர் வச்சுருக்காங்க. இப்போது என்ன இமேஜ் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பிக்யூ எடுத்துங்க, ஃபஸ்ட்டு இமேஜை வரைஞ்சிருவோம். ஓகே, இமேஜ் வரைஞ்சிட்டு இப்போ பிக்யூ இங்கே வருது லொக்கேஷன்னா என்ன ஆகும்? இங்கே இருக்கிறது இந்த கார்னரில் வரும். அப்படின்னா ஈன்றது இப்படி தான் வரும் உங்களுக்கு. ஓகே, ஸோ இங்கே இருக்கிற லைன்ஸ் இங்கே வரும். இந்த சைடு பார்த்த லைன்ஸ் வந்து இந்த சைடு பார்க்குற மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடு பார்த்த லைன்ஸை ரைட் சைடு பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ இது கரஸ்பாண்டிங் ஃபிகர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது, பியும் கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அங்கே என்ன ப்ராப்ளம்னா பியில் ஒரு லைன் இங்கே ஒரு லைன் வருது. ஸோ அப்போ பி தப்பு. சி கரெக்டாக இருக்கா? சியும் கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த ஜங்ஷன் பாயிண்ட்டு ஏல தப்பாக இருக்குது, சின்னதாக இருக்குது, சியில் தான் பெருசாக இருக்குது. ஸோ சி கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது, டி தப்பாக இருக்குது. So answer C. Okay, next போவோம்.
ஸோ மிரர் இமேஜ் டாப்பில் இருக்குது. இது டாப்பில் போனால் என்ன ஆகும்? இங்கே பாட்டமில் இருக்குது, டாப்பில் இருக்கும். ஸோ இந்த ஆரோ டாப்பில் இருக்கும், இது தலைகீழே போயிருக்கும். ஸோ இந்த ஷேப் வந்திருக்கும். அண்டு இந்த சி மேலே போகும்போது இப்படி வந்திருக்கும். ஸோ இந்த சர்க்கிள்குள்ளே இருக்க டாட் டாட்டாகவே இருக்கும். இப்போ இதில் எந்த ஃபிகர் அந்த நோட்டேஷனில் இருக்குன்னா, இந்த இடம் மட்டும் இந்த ஃபிகரில் தப்பாக இருக்குது, இந்த ஃபிகர் கரெக்டாக இருக்குது, அண்டு இந்த ஃபிகரில் இந்த இடம் ரீப்ளேஸ் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு டாப்பில் போகும்போது அப்படியே தான் போயிருக்கும். இது டைரக்ஷன் மாதிரி இருக்குது, இதில் வந்து டோட்டலாகவே டைரக்ஷன் மாதிரி இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து 3 2. ஓகே, ஸோ இங்கே வந்து மிரர் வந்து லெஃப்ட் சைடு வச்சுருக்காங்க. லெஃப்ட் சைடு வச்சா எப்படி வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா இதுதான் மிரருக்கு கிட்ட இருக்குது. அப்போ மிரருக்கு கிட்ட தான் உங்களுக்கு இந்த கட்டமும் இருக்கும். மிரருக்கு கிட்ட தான் இந்த பெரிய சர்க்கிளுமே இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன சர்க்கிள், சின்ன சர்க்கிள் இந்த சைடில் இருக்குது. ஸோ சின்ன சர்க்கிள். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்து இருக்கிறது ரைட் சைடு பார்த்துருக்கிறது லெஃப்ட் சைடு பார்த்த மாதிரி வரும். ஸோ ஓகே, இதுதான் உங்களுக்கு கிடைக்கிற மிரர் இமேஜ். கன்ஃபார்ம் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வரல, இது வரலாம். ஓகே, இது சர்க்கிள் மேலே கரெக்டாக இருக்குது, கீழே வந்து சின்ன சர்க்கிள் முன்னாடி வந்த மாதிரி இருக்குது, கிடையாது. மிரருக்கு கிட்ட வந்து பெரிய சர்க்கிள் தான் இருக்குது. ஸோ இது கிடையாது. இதில் ரெண்டுமே பெரிய சர்க்கிளாக இருக்குது, இதுவும் கிடையாது. நமக்கு அப்போ ஆன்சர் வந்து 2. ஓகே, லெஃப்ட் சைடில் தான் மிரர் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இந்த மிரர் இமேஜ் எப்படி கிடைக்கும்னா, பூ இப்படி இருக்கும். இது லெஃப்ட் டு ரைட் போகுது, அப்போது சாரி லெஃப்ட் டு ரைட் போகுது, அப்புறம் ரைட் டு லெஃப்ட்ன்ற மாதிரி தான் வரும். ஸோ இந்த சைடு டைரெக்ஷனு அண்டு இந்த பாயிண்ட்டை நீங்கள் இங்கே வரையணும். இது இங்கே இப்படி போகும், அப்புறம் இது, அப்புறம் இது. ஓகே, இப்போ இது கன்ஃபார்ம் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணால் இங்கே வந்து நாபு தப்பாக இருக்குது, ஃப்ரண்ட்டில் வர வேண்டிய நாப் பின்னாடி இருக்குது. ஸோ இது கிடையாது. இங்கே நாப் கரெக்டாக இருக்குது, இதுவும் கரெக்டாக இருக்குது, இன்னரும் கரெக்டாக இருக்குது. ஸோ இது இருக்கலாம். இதில் நாப் தப்பாக இருக்குது, இதில் டைரெக்ஷனே தப்பாக இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து 2. ஓகே, மிரர் வந்து ரைட் சைடு வச்சுருக்காங்க. ஸோ ரைட் சைடு வரும்போது டில்ட் ஆகிடும். டில்ட் ஆகுனா அப்போ மரம் வந்து இந்த கார்னரில் வரும். ஓகே, வீடு கரெக்டாக பக்கத்துலேயே தான் வரும். ஸோ ஸ்கொயர் எப்படியும் மிரர் கிட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும்.
டைரக்ஷன் மட்டும் லெஃப்ட் டு ரைட்டுன்றது ரைட் டு லெஃப்டாக இந்த சைடு மாறிடும் இந்த கோடி. ஸோ டாட் இங்கே வைப்பீங்க. இது மிரர் இமேஜ். இப்போது ஆன்சர் செக் பண்ணிங்கன்னா இதில் வந்து மரம் வந்து தப்பாக டைரக்ஷன் இருக்குது. அப்படியே அது என்ன டைரக்ஷனில் இருக்கோ அதே டைரக்ஷனில் இருக்குது. ஆனால் கன்வெர்ட் ஆகிருக்கணும், கன்வெர்ட் ஆகலை. ஸோ இது தப்பு. இதில் மரத்தோட டைரக்ஷன் மாறி இருக்குது, பட் கொடியோட டைரக்ஷன் தப்பாக இருக்குது. ஸோ இதுவும் தப்பு. இதில் கொடியோட டைரக்ஷன் கரெக்டாக இருக்குது, மரமும் கரெக்டாக இருக்குது. ஸோ இது ஆன்சராக இருக்கலாம். ஸோ இதில் வந்து டோட்டலாக எதுவுமே கன்வெர்ட் ஆகலை. ஸோ இது கிடையாது. ஸோ 5க்கு 6க்கு ஆன்சர் 3. ஓகே, இப்போது மிரர் வந்து ஏபியில் வச்சுருக்காங்க, அதாவது வாட்டர் இமேஜாக கிடைக்கிற மாதிரி தான். ஸோ தலைக்கீழ கிடைக்கணும். தலைக்கீழ கிடைச்சா உங்களுக்கு எந்த பொசிஷனும் மாறாது, இப்படி வரும். ஸோ ஆரோ போட்டுடுறோம். கீழே இருக்க மணிலாம் மேலே போன மாதிரி இருக்கும். ஸோ இது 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 இந்த ஃபிகர் தான் வரணும் உங்களுக்கு. இது டைரக்ஷன் தப்பாக இருக்குது. இதில் வந்து ஆரோ அந்த சைடு லெஃப்ட் சைடு இருக்க டைரக்ஷன் ரைட் சைடு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதுவும் கிடையாது. இதுவும் ஓரியன்டேஷன் தப்பாக இருக்குது. 4 தான் கரெக்டாக இருக்குது. ஸோ 4 is answer. அடுத்து எம்என்ன்ற இடத்த மிரர் வச்சுருக்கோம். இது ரைட் சைடில் வச்சுருக்கோம். இப்போ லெஃப்ட் சைடில் கிடைக்கும் போது இந்த ஆரோலாம் அந்த சைடு போயிருக்கும். ஸோ சர்க்கிள் அதே ஷேப் தான் இருக்கும். சென்டரில் இன்னும் மாற போகிறதில்ல. ஆரோ மட்டும் இந்த டைரக்ஷன் இருந்ததுன்னா லெஃப்ட் சைடில் டைரக்ஷன் இருந்தால் ரைட் சைடு டைரக்ஷன் மாறிடும். ரைட் சைடு டைரக்ஷனாக இருந்தால் லெஃப்ட் சைடு டைரக்ஷன்லாம் மாறிடும். நாபு அவுட்டரை பார்த்த மாதிரி இருந்ததுன்னா இதுக்கும் அவுட்டரை பார்த்த மாதிரி போகணும். ஓகே, இந்த நாபு இங்கே பார்த்து இப்படி வரணும். ஸோ இந்த ஃபிகர் எங்கே மேட்ச் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு ஃபிகருக்கு மேட்ச் ஆகுது, செகண்ட் ஃபிகர் மேட்ச் ஆகலை, தேர்ட் ஃபிகரும் மேட்ச் ஆகலை, ஃபோர்த்து ஃபிகரில் மேட்ச் ஆகலை. ஏன்னா ஆரோஸ் வந்து இங்கே சைடு போட்டிருக்காங்க, கிடையாது. ஆரோஸ் வந்து அவுட்டரில், அதாவது மிரருக்கு டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ இந்த சைடு பார்க்கும்போது மிரருக்கு இந்த சைடில் தான் இருக்கணும். ஸோ இதுவும் கிடையாது. அப்போ ஆன்சர் வந்து 1, 8க்கு. ஓகே, நெக்ஸ்ட் இந்த டயக்ராம் மிரர் வந்து எம்என்ல வச்சுருக்காங்க. ஸோ லெஃப்ட் சைடில் போகுது. லெஃப்ட் சைடில் போகும்போது ஸ்கொயர் ஸ்கொயர்ஸாக தான் இருக்கும், அது சேஞ்ச் ஆகாது. ஸோ ஸ்கொயர் ஸ்கொயராகவே வச்சுப்போம். ஓகே, ஆர் தான் மிரர், சாரி பி தான் மிரருக்கு கிட்ட இருக்குன்னா பி கன்வெர்ட் ஆகும்போது இந்த டைரெக்ஷனில் மாறும், கியூ கன்வெர்ட் ஆகும்போது இப்படி மாறும், ஆர் கன்வெர்ட் ஆகும்போது இப்படி மாறும். ஸோ உங்களுக்கு கிடைக்கிறது எந்த ஃபிகரு? ஃபஸ்ட்டு ஃபிகரே கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. செகண்ட் ஃபிகரில் ஆர் கிட்ட இருக்க மாதிரி கிடையாது, பட் மிரர் கிட்ட வந்து பி தான் இருக்குது. ஸோ இது கிடையாது. இதில் மிரர் கரெக்டாக இருக்குது, பட் கியூஆர்லாம் இன்வெர்ட் ஆகிருக்கு, மிரர் வாட்டர் மேல் மாதிரி இருக்குது. ஸோ இதுவும் கிடையாது. இதில் ஆறு கிட்ட தான் இருக்குது. ஸோ இதுவும் கிடையாது. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட்.
அடுத்து மிரர் ஏபியில் வச்சுருக்காங்க. இப்போது இமேஜ் டவுன்வேர்ட்ஸில் கிடைக்கும். ஸோ டவுன்லோடில் கிடைச்சா உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? ஆறு அப்படியே கீழே கிடைக்கும். ஸோ கீழே கிடைக்கும்போது இந்த ஆறு இப்படி கிடைக்கும், இந்த ஆறு இந்த சைடில் கிடைக்கும். ஸோ இந்த டாப் வந்து இந்த பாட்டம் வரணும், இந்த டாப் இந்த பாட்டம் வரும், இந்த மிரர் கிட்ட இருக்க சமயம் மிரர் கிட்ட வரும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நேராகவே இருக்குது. இந்த ஆறு, இந்த ஆறும் நேராகவே இருக்குது, இந்த ஆறும் நேராகவே இருக்குது, இந்த ஆறு மட்டும் தான் கரெக்டாக இருக்குது. ஆப்போசிட் டைரக்ஷன்ஸில் ரெண்டுமே ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. So answer 4.